அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, செல்போன். செல்போன். அலைபேசி. அலை பேசி. ஒன்று, மேலிருந்து கீழ். சீனாவைச் சேர்ந்த ஒரு பிரபல இணையவழி வணிக நிறுவனம் அலிபாபா. அ லி பா பா. ஏழு, இடமிருந்து வலம். பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் சமி சமுத்திரம். பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் சமுத்திரம் பாற்கடல். பா இருக்கு இர் க ட இல் பாற்கடல். இரண்டு, மேலிருந்து கீழ். வரலாறு குறித்து டேஷ் மாணவர்களுக்கான பேச்சு போட்டி. வரலாறு குறித்து பேசுக. பே இருக்கு, க இருக்கு, நடுவில் சூ மட்டும்தான் போடணும். பேசுக. மூன்று, மேலிருந்து கீழ். பனாரஸ் என்றும் வாரணாசி என்றும் இதை அழைப்பதுண்டு. இது காசியை. காசியை தான் அப்படி கூப்பிடுவாங்க, காசி. ஐந்து, இடமிருந்து வலம். ஆஷ் துரையை சுட்டு கொன்ற சுதந்திர போராட்ட வீரர் யாரு? வாஞ்சிநாதன். வா இஞ்சி நாதயின் வாஞ்சிநாதன். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம் கொஸ்டின். அஞ்சு, மேலிருந்து கீழ். கொத்தவால் சாவடிக்குள் குரங்கிடம் உள்ள உறுப்பு. குரங்கிடம் உள்ள உறுப்பு இந்த வால். அதுதான் வால்னு வந்துருச்சு. ஆறு, மேலிருந்து கீழ். திருமாலின் இன்னொரு நாமம் நா இருக்கு நாராயணன். நா ரா ய ந இன் நாராயணன். எட்டு, இடமிருந்து வலம். நேர்மை. நாணயம். ந ந ய இம் நாணயம். ஒன்பது, மே இடமிருந்து வலம். கண்களை பாதுகாப்பவை. கண்களை பாதுகாக்கிறது இமைகள். இ மை க இல் இமைகள். பத்து, மேலிருந்து கீழ். டேஸ் நிலை ஊழியரை அரசு அலுவலகங்களில் பியூன் என்று அழைத்ததுண்டு. பியூன்னா யார்? கடைநிலை. க இருக்கு டை, டை தான் போடணும். கடைநிலை ஊழியர்கள். ஒன்பது, மேலிருந்து கீழ். லண்டன் இதன் தலைநகர். லண்டன் எதோட தலைநகர்? இங்கிலாந்தின் தலைநகர். ஈ இருக்கு இங் இ லா இந்து இங்கிலாந்தின் தலைநகர். பன்னிரெண்டு. இடமிருந்து வலம். பொன்னியின் செல்வனில் இடம்பெறும் ஓடக்கார பெண் டேஷ் குழலி. பூங்குழலி. பூ மட்டும்தான் போடணும், இங்கே இருக்கு பூங்குழலி. பதினாறு. இடமிருந்து வலம். டேஷ்கள் மார்புக்கூட்டை உருவாக்குகின்றன. விலா எலும்புகள். லா இருக்கு இங்கே, வி தான் போடணும். வி லா ஏ லு இம்பு கள் விலா எலும்புகள். அப்புறம் பத்தொம்போது. டே பத்தொம்போது. இடமிருந்து வலம். நீளமும் அகலமும் சமமாக உள்ள நாற்கரம் சதுரம். ச து ர இம் சதுரம். பதினைந்து. மேலிருந்து கீழ். வில்லிலிருந்து விடுபடுவது, வில்லிலிருந்து வருது அம்பு. அ இம்பு அம்பு. பதினேழு. மேலிருந்து கீழ். மூத்த சகோதரி. மூத்த சகோதரினா அக்கா. அ இ கா அக்கா. பதினெட்டு. இடமிருந்து வலம். டேஷ் கரை என்றால் ஈடுபாடு. அக்கறை என்றால் அ இக் அக்கறை என்றால் ஈடுபாடு. ஆ மட்டும்தான் போடணும். அப்புறம் இருபது. இடமிருந்து வலம். குடிநீர் சுத்திகரிப்புக்கு உதவும் இதை ஆழம் என்றும் கூறுவர். படிகாரம். ப டி க ர இம் படிகாரம். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். பதினெட்டு. மேலிருந்து கீழ். பலார். பலார்னா அடி. அடி அடி இருக்கு. பதினொன்று. மேலிருந்து கீழ். காந்திஜியை சுட்டவர் டேஷ் கோட்சே. நாதுராம் கோட்சே. நா து ராயிம் நாதுராம் கோட்சே. பதிமூணு. இடமிருந்து வலம். நீங்கியது. நீங்கியது மூணாவது எழுத்து இன்னு. அகன்றது. அ ஹ இன் ற து அகன்றது. பதினான்கு. மேலிருந்து கீழ். பீமனின் ஆயுதம் கதை. காயிற்கு தை தான் போடணும், கதை. நான்கு. மேலிருந்து கீழ். வடசென்னையின் பெரும்பகுதி வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த மில் நிறுவனம் வின்னி. பி இன் நி வின்னி. இப்போ எல்லாமே நம்ம எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் இதுவும் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.